பட் ஆக்சுவல் ரிசல்ட் பாத்தீங்கன்னா BJP வருது. சோ இதுல வேர் we Khan wrong, நாங்க பண்ண எங்களுடைய கணிப்பு தப்பா, இதுல என்ன ஆகுது அப்படிங்கும் போது அமித்ஷாவுடைய பதில் என்னன்னா, உங்களுடைய கணிப்பு தப்பே கிடையாது, what ever the agencies அவங்க கணிச்சது வந்து ரொம்ப கரெக்ட். சோ வந்து 100 தொகுதி இருக்கு அப்படின்னு பார்த்தா திமுக கயட்டி விட்டுடும், வேற வழி இல்லாம தன் கால்ல வந்து நிப்பாங்க அப்படின்னு ஜெயலலிதா நினைச்சாங்க. பட் அந்த நேரத்திலயும் ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர்ல BJP அப்ப வெற்றி பெற்று, சோ அதுக்கப்புறம் தான் 2004 இவங்க கூட்டணிக்கு போறாங்க. சோ அதே மாதிரி ஒரு பெரிய தவறை வந்து எடப்பாடி செஞ்சிருக்காரு. அண்ட் இன்னொன்னு ஒண்ணு என்னன்னா, ஒரு சில கான்ஸ்டிடியூவன்சிஸ், அந்த கான்ஸ்டிடியூவன்சிஸ் அவங்க ஸ்ட்ராட்டஜிக்கா ஐடென்டிஃபை பண்ணி அதுல வேலை ஆரம்பிச்சிருக்காங்களா ஒண்ணு, அதுக்கு உண்டான கேண்டிடேட்ஸை செலக்ட் பண்ணி அதுல அவங்க கவனம் செலுத்திருக்காங்களா அப்படிங்கிறது ரெண்டு, மூணாவது குறிப்பான அந்த கான்ஸ்டிடியூவன்சி ரிலேட்டட்.
சாமானிய நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு வந்து நம்ம கூட வந்து ஸ்ரீகுமார் அவர்கள் இணைந்திருக்கிறார். பேசுவதற்கு நிறைய இருக்கிறது. இன்ஃபேக்ட் வந்து 3 மாநில தேர்தல் முடிஞ்சிருக்கு. இப்போ வந்து 2024 தேர்தலை நோக்கி வந்து நம்ம செல்ல வேண்டியது இருக்கு. ஒரு விஷயம் வந்து நமக்கு எல்லாரும் கிளியரா இருக்கு, மீண்டும் மோடி வருவது வந்து உறுதியாயிருக்கு, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. பட் தமிழக அரசியலை பொறுத்தவரை, தமிழக பாஜகவின் அரசியலை பொறுத்தவரை வந்து ஒரு கஷ்டமான சூழ்நிலை அப்படின்னு சொல்லலாம். ஆறு கஷ்டமான சூழ்நிலை இல்லை, இதுதான் ரொம்ப நாளா பாஜக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்கன்னு சொல்லலாம். தனித்து நிற்க வேண்டிய சூழ்நிலையில தமிழக பாஜக இருக்கு. குறிப்பாக அதிமுக வந்து இவர்களோட கூட்டணி இனியும் கிடையாது அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து இதோட ரெண்டாவது மாசத்துக்குள்ள வந்து நம்ம அரசியல் நுழைஞ்சிருக்கு. ஆனா இந்த 5 மாநில தேர்தல்லாம் இருந்ததுனால வந்து அந்த விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப பெருசா இது பண்ணல. பட் இப்ப Tamilnadu போக்கஸ்டா மூவ் ஆக வேண்டிய சுச்சுவேஷன் வந்து, ஏன்னா இன்னும் 4 மாதங்கள் தான் இருக்கு, 6 மாதங்கள் கூட இல்லை. ஏன்னா ஏப்ரல் 2nd or 3rd வீக்ல தமிழ்நாட்டுல எலெக்ஷன் வரும்னு சொல்றாங்க, ஏர்லி எலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி பல கேள்விகளை வைத்து இப்ப அண்ணாமலை அவர்களுக்கு என்னென்ன சவால்கள் காத்திருக்கிறது பத்தி தான் நம்ம பேச போறோம். பொலிட்டிகல் அனலிஸ்ட் ஸ்ரீகுமார் அவர்கள் உங்களுக்கே தெரியும், சத்தீஸ்கர் போன்ற 3 மாநிலத்தையும் வந்து ரொம்ப கரெக்டா ப்ரெடிக்ட் பண்ண ஒரு சில பொலிட்டிகல் அனலிஸ்ட்ல அவரும் ஒருவர். அவரிடமே கேட்டு தெரிஞ்சுப்போம். அண்ணாமலை அவர்களுக்கு 2024 தேர்தலை பொறுத்தவரை காத்திருக்கும் சவால்கள் என்ன ஸ்ரீகுமார்?
ஆமா, இப்போ 2024 தேர்தல் நெருங்கிவிட்டது. அதற்கு வந்து எல்லா கட்சிகளும் வந்து அவங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமா Tamilnadu BJP க்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசிட் டெஸ்ட் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அவங்க குறிப்பா அண்ணாமலை அவர்களும் அல்லது தமிழக பாஜக சப்போர்ட்டர்ஸ் அப்படின்னு சொல்ற முக்காவாசி பேர் அவங்க எதிர்பார்த்தது Tamilnadu BJP தனியா நிக்கணும் அப்படிங்கறது அவங்களோட எதிர்பார்ப்பு. அதற்கு ஏற்றார் போல வந்து அதிமுகவே தன்னுடைய உறவை முடிச்சிட்டு போயிட்டாங்க. BJP முயன்று பண்ணதை விட அதிமுக அவங்களே விலகிட்டாங்க. சோ BJP யோடைய முயற்சி வந்து ரொம்ப எளிதா முடிஞ்சு போச்சு. இனிமே அந்த வேலை முடிஞ்சு போச்சு. அப்படிங்கிற போது now it is time for delivery. So முக்கியமான சவால்கள் அப்படின்னு பார்க்கும்போது அந்த சூழ்நிலை அவங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. அதாவது Tamilnadu BJP தனியா நிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை நிறைவேறி இருக்கு. கேடர்ஸ் வந்து எனர்ஜைஸ் ஆயிருக்காங்க. 3 மாநில தேர்தல்கள் வெற்றி, மோடி அவர்களுடைய தலைமை, திமுகக்கு எதிரான மனநிலை, இது எல்லாம் சாதகமான விஷயம். சோ சவாலான விஷயம் அப்படின்னு பார்க்க போனா கேடர்ஸ், அது ரொம்ப முக்கியம். அந்த கேடர்ஸ் வந்துதான் அந்த ஓட்டர்ஸை வந்து சேனலைஸ் பண்ணி அழகா பூத்துக்கு அழைச்சிட்டு வந்து ஓட்டு போட வைக்கிறாங்க. சோ அந்த கேடர் ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா தேவைப்படுது. சோ அதுல வந்து இவங்க கான்சென்ட்ரேட் பண்றாங்களா, அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, Tamilnadu ஃபுல்லா இருக்கிற சீட்ஸை பரவலா கான்சென்ட்ரேட் பண்ணி எனர்ஜியை வேஸ்ட் பண்ண போறாங்களா, குறிப்பாக ஒரு சில சீட்ஸை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி அதுல வின் பண்ணி தன்னுடைய பலத்தை நிரூபிக்க போறாங்களா அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட் இருக்கு. சோ இது போன்று ஒரு சில பேசிக்கான விஷயங்கள். அப்புறம் கேண்டிடேட் செலெக்ஷன், ஏன்னா அன்னோன் ஃபேசஸா எல்லா இடத்துலயும் போட்டு அந்த மாதிரி பண்ண போறாங்களா, ஒரு நல்ல ஒரு ஸ்டார் கேண்டிடேட் அந்த மாதிரி நோன் பர்சன் அந்த மாதிரி போட்டு அவங்களுக்கு வந்து, ஏன்னா நிக்க போறது எழுத்தா மாதிரி நிக்க போறது ரெண்டு பெரிய கட்சிகள். அதிமுக பலம் குறைந்திருந்தாலும் அது இன்றைய தேதியில் ஒரு பலமான கட்சியா தான் பார்க்கப்படும் தமிழக ஓட்டு விகிதாச்சாரம் அடிப்படையில. சோ அப்படி பாக்குற போது இவங்க ரெண்டு பேரையும் பீட் பண்ணி BJP க்கு ஓட்டு போடணும்னா அதுக்கு உண்டான கேண்டிடேட் ஸ்ட்ரென்த்தும் இருக்கணும். சோ இத்தனையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில தமிழக பாஜக இருக்கு.
ஆனா நீங்க சொல்றதை பொறுத்தலாமாவும் பல சூழ்நிலைகள் பல இதெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பட் இந்த கேடர்ஸை ஒருங்கிணைக்கிறது ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அது எப்படி பண்ண போறாரு? How is going to bring them every cadres into one shell? ஒரே கட்டிடத்துக்குள்ள, ஒரே ஷெல்டருக்குள்ள, ஆர் ஒரே ப்ராசஸ்க்குள்ள எப்படி வரும்? ஏன்னா இப்ப கூட வந்து நீங்க தமிழக பாஜகக்குள்ள போகும்போது வந்து நிறைய பேர், சில பேர் கூட்டணி வேணும்ன்றாங்க, சில பேர் கூட்டணி வேணான்றாங்க. இந்த ஒரு கிளாரிட்டினஸ், அண்ணாமலை கிளாரிட்டியா இருக்காரு, பட் வேற அண்ணாமலை மட்டும் கிளாரிட்டியா இருந்தா போதுமா? எல்லாருமே கடைசியில ஓட்டு கேட்க போறாங்க, பூத்ல ஓட்டு கேட்க போறாங்க, அந்த தொண்டன் தான். அந்த கன்ஃபியூஷன் அந்த இடத்துல இருக்கேன், அதை எப்படி பேலன்ஸ் பண்ண போறாருன்னு நினைக்கிறீங்க?
இது இன்றைய நேற்றைய காலம் இல்ல, அது Tamilnadu BJP க்கு ஒரு ரொம்ப நாளா இருக்கிற ஒரு கான்பிடன்ஸ் லூஸ் பண்ண ஒரு விஷயமா நான் பாக்குறேன். இப்ப இத்தனை 70 வருஷம் ஆயிடுச்சு. அதுல வந்து 1980ல இருந்து கட்சி இருக்கு அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் ஆக்டிவா இருந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது 96ல இருந்து நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா முதல் எம்எல்ஏ ஜெயிச்சது 96ல பத்மநாபபுரம் தொகுதியில. சோ 96ல இருந்து இன்னைக்கு பாருங்க 2023 வந்துட்டோம், 2024 கிட்டத்தட்ட வரப்போகுது. சோ இப்ப வரைக்கும் அந்த ஒரு எனர்ஜியும் அந்த கான்பிடன்ஸும் இல்லைன்னா இதை வந்து அச்சீவ் பண்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். எப்ப பெரிய பெரிய ஸ்டேட்ஸ் எல்லாம் எடுத்து பாருங்க, எங்க எம்எல்ஏக்களே இல்லாத ஸ்டேட்ஸ் எல்லாம் எடுத்து பாருங்க, பெங்காலா இருக்கலாம், நார்த் ஈஸ்டா இருக்கலாம், இப்ப நடந்த தெலுங்கானாவா இருக்கலாம். அவங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு வந்து பெரிய அளவுல ஓட்டு வராது அப்படின்னு. பட் எந்த அளவுக்கு எனர்ஜைஸ்டா அவங்க வந்து அதுல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்கன்னு பாருங்க. சத்தீஸ்கரை பாருங்க, எல்லாரும் கை கழுவின ஒரு ஸ்டேட், அதுல வந்து தோல்வி அடைய போறோம், காங்கிரஸ் தான் வரப்போகுது அப்படிங்கிற போது அந்த ஃபார்ச்சூனியை ரிவர்ஸ் பண்ண கேடர்ஸ் உண்டு. அது ஃபுல்லா கேடரோட ஸ்ட்ரென்த் தான். கேடருக்கு முக்கியத்துவம் ஏன் அப்படின்னு கேட்டா, இப்ப சமீபத்துல வந்து இந்தியா டுடேயோட ராகுல் கன்வால் வந்து ஒரு இந்த 3 ஸ்டேட் எலெக்ஷனை பத்தி அமித்ஷாவோட அவருக்கு உண்டான ஒரு இன்டராக்ஷனை பத்தி அவர் சொல்றாரு. அமித்ஷா கிட்ட ராகுல் கன்வால் கேட்டிருக்காரு, இந்தியா டுடேயோடைய one of the political editor. So அவர் என்ன கேட்கிறாருன்னா, நாங்க வந்து எக்ஸிட் போல் பண்றோம் ஏஜென்சிஸ் மூலியமா, அவங்க ஒரு கருத்து சொல்றாங்க காங்கிரஸ் தான் வரும் அப்படின்னு சொல்றாங்க. பட் ஆக்சுவல் ரிசல்ட் பாத்தீங்கன்னா BJP வருது. சோ இதுல வேர் we Khan wrong, நாங்க பண்ண எங்களுடைய கணிப்பு தப்பா, இதுல என்ன ஆகுது அப்படிங்கும் போது அமித்ஷாவுடைய பதில் என்னன்னா, உங்களுடைய கணிப்பு தப்பே கிடையாது, what ever the agencies அவங்க கணிச்சது வந்து ரொம்ப கரெக்ட். சோ வந்து 100 தொகுதி இருக்கு அப்படின்னு பார்த்தா ஒரு 40ல காங்கிரஸ் வரும் அப்படிங்கிறாங்க, ஒரு 35ல BJP வரும் அப்படிங்கிறாங்க. சோ பாக்கி இருக்கிறவங்க அன்டிசைடட் அப்படிங்கிறாங்க. அப்படிங்கும் போது சோ இப்ப BJP வேலை நிச்சயம் தோத்து போயிடுதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஏஜென்சி வந்து ரிப்போர்ட் கொடுத்துருவாங்க. காங்கிரஸ் ஜெயிக்குது, BJP தோக்குது அப்படிங்கறத அந்த விகிதாச்சாரத்தின் அடிப்படையில அவங்க கொடுத்துருவாங்க. அப்ப எங்க வந்து காங்கிரஸ் தோக்குறாங்க, BJP எங்க ஸ்கோர் பண்றாங்க அப்படின்னு பார்த்தா அந்த கேடர் ஸ்ட்ரென்த். காங்கிரஸ்க்கு ஓட்டு போடுறதா சொன்ன 40 பேர்ல வந்து 30 பேர் தான் ஓட்டே போட்டு போயிருப்பாங்க. பட் BJP க்கு போட போறதா சொன்ன அந்த 35 பேரு BJP கேடர்ஸ் கொண்டு போய் ஓட்டு போடவும். So this is where the BJP scores. The structure, the organisation structure, அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல, 98 தேர்தல்ல ஜெயலலிதா தலைமையில ஒரு கூட்டணி அமைஞ்சது. மொத்தம் 5 சீட்டு தான் கொடுத்தாங்க ஜெயலலிதா. ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கான சீட்ஸ். சவுத் சென்னை கொடுத்தாங்க, கோயம்புத்தூர் கொடுத்தாங்க, நாகர்கோயில் கொடுத்தாங்க, நீலகிரி கொடுத்தாங்க, திருச்சி கொடுத்தாங்க. இதுல 5ல பாத்தீங்கன்னா நீலகிரிஸ், திருச்சி, கோயம்புத்தூர் இது மூணும் ஜெயிச்சாங்க. வேற சவுத் சென்னை ரொம்ப மார்ஜினலா தோத்தாங்க. நாகர்கோயிலும் அப்படிதான் ரொம்ப ரொம்ப க்ளோஸா வந்து தோத்தாங்க. சோ இது எதுக்கு சொல்றேன்னா, இந்த மாதிரி கேடர் ஸ்ட்ரென்த் இருந்த கட்சியாகத்தான் இருந்தது BJP, Tamilnadu BJP. என்ன ப்ராப்ளம் ஆச்சு நடுவுல அப்படின்னா, திராவிடியன் பார்ட்டிஸை சார்ந்து அண்டி அது மூலியமா நம்மளுக்கு ஏதாவது ஆதாயம் வேணுமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு அவங்க தள்ளப்பட்டாங்க. சோ அங்கேயிருந்து மீட்டெடுக்கிறதுக்காக அண்ணாமலை செஞ்ச முதல் முயற்சி என்னன்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த அந்த பஞ்சாயத்து எலெக்ஷன்ஸ், அந்த நகரசபை தேர்தல் நடந்தது இல்லையா, அங்கதான் வந்து ஒரு ரியல் டெஸ்டிங் கிரவுண்டா அதை யூஸ் பண்ணி பார்த்து அங்க ஒரு உண்மையிலேயே சக்சஸ் கிடைச்சதுன்னு சொல்லணும். ஏன்னா ஒரு 5%க்கு மேல கிட்டத்தட்ட ஓட்டிங் பர்சன்டேஜ் முடிஞ்சது. அதாவது அவங்க கேண்டிடேட் செலெக்ஷன் அதெல்லாம் போக, but 5% vote they were able to score அப்படிங்கிற போது ஈஸிலி அச்சீவபிள் அப்படிங்கிற அந்த திசையில தான் அண்ணாமலை நகர்றாரு. அண்ணாமலை ரொம்ப வேகமா நகர்றாரு. அண்ணாமலைக்கு ஈடு கொடுத்து இந்த கேடர்ஸ் போனா தான் அந்த ரிசல்ட் வந்து அச்சீவ் பண்ண முடியும். இது வந்து ஒரு பெரிய கலெக்டிவ் எஃபர்ட்ஸ், இது வந்து பெரிய பகீரத பிரயத்தனம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எழுத்தா மாதிரி 2 பேர் இருக்காங்க. சோ அந்த 2 பேரை தாண்டி நீங்க ஸ்கோர் பண்ணணும். அப்படி இல்லைன்னா என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, என்னுடைய கவலை ஒண்ணுதான். தெலுங்கானால பாருங்க, ஒரு பெரிய ஒரு சூழ்நிலையை வந்து BJP உருவாக்கி வச்சாங்க. ஆனா அறுவடை செஞ்சுட்டு போனது வந்து காங்கிரஸ் செஞ்சுட்டு போனது. சோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது. BJP எல்லா விதமான ஒரு காய் நகர்த்தலும் பண்ணி திமுக எதிரான மனநிலைமையை உருவாக்கி ஒரு ப்ராப்பர் ஸ்ட்ரக்சர் இல்லாததுனால இருக்கிற ஒரே ஆப்ஷனா இருக்கிற அண்ணா திமுக அந்த ஓட்டு போயிடக்கூடாது. என்னுடைய ஒரு அந்த BJP க்கு உண்டான ஒரு அட்வைஸா இதைத்தான் நான் சொல்லுவேன்.
ஓகே, நீங்க BJP க்கு உண்டான அட்வைஸா எதை சொல்றீங்க? இன்னொரு புறம் வந்து அவருக்கு இருக்கிற சேலஞ்ச் வந்து என்ன பாத்தீங்கன்னா, அந்த கூட்டணி அமைக்கிறதும் ஒண்ணு இருக்கு.
நம்ம கிட்ட வருவாங்களா, இல்ல ஏடிஎம்கே மாதிரி ஒரு ஒரு இதோட பெரிய கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு, ஏடிஎம்கே மாதிரி கட்சி கிட்ட போவாங்களா அப்படின்ற ஒரு பாயிண்ட்டுமே இருக்கே, டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்கு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க? கூட்டணி யார் யாரெல்லாம் ப்ராபபிள்ஸ் நினைக்கிறீங்க? அதே சமயத்துல இன்னொன்னு வந்து யார் யாரெல்லாம் சேர்த்துக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்க? இன்னொரு பாயிண்ட் வந்து நேத்தி வந்து பேசாம திருப்பி வந்து அதிமுக வந்து தூது அனுப்புறது டெல்லிக்கு கூட்டணிக்கு அப்படின்ற ஒரு பாயிண்ட்டும் சொல்றாங்க. சோ இந்த ரெண்டு பாயிண்ட் எப்படி வந்து நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு Sree kumar?
முதல்ல வந்து ரெண்டுத்தையுமே தனித்தனியா பார்ப்போம். முதல்ல அதிமுக ஒரு பக்கம், பாக்கி அண்ணா திமுகவை தவிர்த்து மிச்ச கூட்டணி கட்சிகள் ஒரு பக்கம். இதுல எப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் அதிமுகவு பெரிய ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேஜ்ல இருக்காங்கன்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா எடப்பாடி ஒரு உண்மையான ராஜதந்திரியாக இருந்திருந்தால் அவருடைய இந்த முடிவை ஃபர்ஸ்ட் அவர் வந்து இந்த டிசம்பர் எலெக்ஷன் இந்த 3-5 மாநில தேர்தல் வரைக்கும் வெயிட் பண்ணி இந்த முடிவை எடுத்திருக்கணும். அப்படி எடுத்திருந்தாருன்னா he could have been a very shrewd politician. நான் அப்படிதான் நினைச்சேன். என்னுடைய பேட்டிகள் எல்லாத்துலயுமே பழைய பேட்டிகள்ல நான் என்ன சொன்னேன்னா, டிசம்பர் எலெக்ஷன் முடிஞ்சுதான் அவர் முடிவு பண்ணணும்.
இல்ல நம்ம சேனல்லே நீங்க சொல்லிருக்கீங்க, நம்ம சேனல்லே சொல்லிருக்கீங்க. In fact you set a point, 3 தேர்தலையும் பாஜக ஜெயிச்ச பிறகு இந்த முடிவு எடுத்தா அவரோட ஸ்டேக்ஸ் ஏறி இருக்கும் அப்படின்னு ஒரு பாயிண்ட் நீங்க சொன்னீங்க.
ஆமா, ஏன்னா ஒரு நீங்க அவர் முடிவு எடுத்தது ஒருவேளை BJP தோத்திருந்து அவர் இந்த மாதிரி முடிவு எடுத்திருந்தா அப்ப ஒன்னும் பிரச்சனையே இருந்திருக்காது. ஏன்னா அவரோட ஒரு கரெக்டா டைம் பார்த்து அவர் கிளம்பினதா இருக்கும். இல்ல இவங்க 3 தேர்தலை ஜெயிச்சதுக்கு அப்புறம் இவங்க BJP யை வந்து ப்ராப்பரா ஹேண்டில் பண்ணி அவங்களுக்கு சீட்டுகளை கொடுக்கறது ஒரு ப்ராப்ளம் இருந்ததுன்னா ஒரு வேல்யூபிள் ஒரு கூட்டணி பார்ட்னரா இருந்திருப்பாங்க. சோ இதுல ரெண்டுமே இல்லாம இவர் வெளியில போனதுக்கு அப்புறம் அவர் எதிர்பார்த்தது என்னவா இருந்திருக்கும்னா, இந்த 3 மாநில தேர்தல்கள்ல BJP தோத்துரும் அப்படின்னு ஒரு தப்பு கணக்கு போட்டு. This is where he gone wrong. 2003 எலெக்ஷன்ல ஜெயலலிதா இதே மாதிரிதான் பிளான் பண்ணோம். 2003ல வந்து அப்போ 99 to 2004 அந்த டயத்துல வந்து DMK தான் கூட்டணியா இருந்தது. அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, இந்த 3 மாநிலம் அப்பவும் இதே மாதிரி எலெக்ஷன் நடந்தது 2003ல. சோ இந்த எலெக்ஷன்ல BJP தோத்து போயிடும், திமுக கயட்டி விட்டுடும், வேற வழி இல்லாம தன் கால்ல வந்து நிப்பாங்க அப்படின்னு ஜெயலலிதா நினைச்சாங்க. பட் அந்த நேரத்திலயும் ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர்ல BJP அப்ப வெற்றி பெற்று. சோ அதுக்கப்புறம் தான் 2004ல இவங்க கூட்டணிக்கு போறாங்க. சோ அதே மாதிரி ஒரு பெரிய தவறை வந்து எடப்பாடி செஞ்சிருக்காரு. அண்ட் இன்னொன்னு ஒண்ணு என்னன்னா, அந்த BJP யோடைய அவர் விலகினத்துக்கு அப்புறம் அவருடைய அந்த கோர் கான்ஸ்டிடியூன்சிஸ், அவருடைய ப்ரையாரிட்டிஸ், அவருடைய ஸ்பீச்சஸ், அது எல்லாமே வேறையா போயிடுச்சு. இனிமே திரும்பி அவர் வந்தாலும் அந்த அளவு ரெக்கன்சைல் ஆவாரு அப்படின்னு எனக்கு தோணல. அதே மாதிரி அவர் திரும்பி வந்தாலும் மத்திய பாஜக அவரை ஏற்றுக்கொள்ளும்னு எனக்கு தோணல. ஏன்னா பிரதமர் மோடி குறிப்பா அந்த இண்டி கூட்டணி லான்ச் ஆனதுக்கு அப்புறம் பிரதமர் மோடி என்ன பண்ணாரு, தங்கிட்ட இருக்கிற பெரிய கட்சிகள்ல இருந்து சிறிய கட்சிகள் வரைக்கும் எல்லாரையும் ஒன்னா சேர்த்து அவங்க எல்லாரையும் ஒரு யுனைடெட் ஃபார்மேஷனா கொண்டு வந்து ப்ரொஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சார். சோ எல்லா கட்சிகளுக்குமே அழைப்பு விடுக்கப்பட்டது. அதாவது ஒரு ஒண்ணுமே அது பேர் லெட்டர் ஹெட் பார்ட்டிஸா இருந்தா கூட அவங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. அவங்க எல்லாரும் வரவும் வந்தாங்க, அதிமுக உட்பட எல்லாரும் வந்து அந்த அந்த ப்ரோக்ராம்ல கலந்துக்கிட்டாங்க, அவரோட பேசினாங்க, அவங்களோட போட்டோ ஷாப்ஸ் எல்லாமே நடந்தது. கடைசியில பாத்தீங்கன்னா அந்த கூட்டணியில இருந்து விலகின one and only party ADMK தான். வேற எந்த பெரிய கட்சியுமே இல்ல சிறிய கட்சியோ விலகினவே தெரியல. பெரிய கட்சின்னு சொன்னா அது சிவசேனாவா இருக்கலாம், இல்ல பஸ்வானுடைய கட்சியா இருக்கலாம், அப்னாதல்லா இருக்கலாம். இருக்கிற கட்சிகள்ல எந்த கட்சியுமே விலகி, பாமக கூட விலகினதா சொல்லவே இல்லை. பட் இவங்க தான் விலகி வந்திருக்காங்க. சோ அதுக்கப்புறம் திரும்பி அங்க போய் சேர்னா சரியா வரும்னு எனக்கும் தோணல, அது சேர்ந்தா அந்த கூட்டணி ஒட்டும்னு எனக்கு தோணல. இது ஒரு point. This is about ADMK. Coming about other party. Other பார்ட்டிஸை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒவ்வொரு கட்சியா பார்க்கலாம். பாமகவுக்கு பாமக, தேமுதிக இப்ப இருக்கிற கட்சிகள்ல இதுதான் கொஞ்சம் பெரிய கட்சிகள் அப்படின்னு பார்த்தா, இவங்க ரெண்டு பேருமே DMK இப்ப ஆஃப் லேட், குறிப்பா அந்த மழை வெள்ளம் அந்த விஷயத்துக்கு அப்புறம் எதிர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கா எதிர்க்க ஆரம்பிச்சு. பிளஸ் ஏடிஎம்கே கிட்ட இருந்தும் அவங்க ரொம்ப விலகி வந்துட்டாங்க. ஏடிஎம்கே கிட்ட அவங்க போறதாவும் தெரியல. சோ அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா கூட்டணின்னு போனா BJP, இல்லைன்னா அவங்க தனியா தான் நிக்கணும். So they want to have a respectable seats. அந்த மாதிரி ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கிற 39 தொகுதியில பாண்டிச்சேரி என்ஆர் காங்கிரஸ்க்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிற போது 39 தொகுதியில ஒரு ரெஸ்பெக்டபிள் சீட்ஸ் கொடுத்தாங்கன்னா அவங்க கண்டிப்பா BJP கூட்டணிக்கு இருக்கிறதுல அவங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அந்த மாதிரி கூட்டணிக்கு வந்தாலும் ஒரு அட்வான்டேஜ் தான் BJP யை பொறுத்த வரைக்கும். ஏன்னா பாமகவோட கோர் ஏரியால BJP பலமானதாக இல்லை. அண்ட் தேமுதிகக்கு பரவலான ஓட்ஸ் இருக்கு. அது வந்து 1000 ஓட்டா இருக்கலாம், 100 ஓட்டா இருக்கலாம், இல்ல 20,000 ஓட்டா இருக்கலாம். That doesn't matter. But they have votes in all constituencies. So that will help BJP. இதை தவிர சிறிய கட்சிகள் இருக்கு. அது பாரிவேந்தரா இருக்கலாம், அது வந்து சண்முகம் அவரோட கட்சியா இருக்கலாம், ஜி.கே. வாசனோட கட்சியா இருக்கலாம், ஜான் பாண்டியனோட கட்சியா இருக்கலாம், புதிய தமிழகமா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். சோ வர வரைக்கும் பாக்கி பேர் வந்தாங்கன்னா it will be treated as a very good projected front. But ADMK கிட்ட இவங்க இது வரைக்கும் இந்த குறிப்பா அந்த 5 மாநில தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏடிஎம்கே கிட்ட இந்த பெரிய கட்சிகளை தவிர சிறிய கட்சிகள் கூட ரொம்ப நெருக்கம் காட்டினதா எனக்கு தெரியல. ஏடிஎம்கே ஒரு நாங்க தனியா நிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் ரொம்ப ஒரு சில அந்த கட்சிகள் தான் எனக்கு தெரிஞ்சு, அதாவது அதுல இந்த லிஸ்ட்ல வராத சில கட்சிகள் தான் அங்க போய் நின்னாங்களே தவிர BJP கூட்டணிக்கு பிரதமர் மோடியோட போய் நின்ன எந்த கட்சியுமே ஏடிஎம்கேயோட போய் நின்னதா இது வரைக்கும் எனக்கு தகவல் இல்லை. சோ அதே மாதிரிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். BJP யோட நெருக்கம் காட்டுவதையே இந்த கட்சிகள் விரும்புவார்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, BJP யோட நெருக்கம் காட்டாதான் இந்த கட்சி விரும்புவார்கள் சொல்றீங்க. இன்னொரு பாயிண்ட் வந்து சீட் கன்வெர்ட் பற்றி நம்ம பேசியாகணும். சரி, தனியா நிக்கிறோம், வீராப்பா நின்றுட்டோம், but what is the contribution Tamilnadu BJP is going to give for Modiji அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்குல்ல. சி, மோடிஜி பொறுத்தவரையும் நம்பர்ஸ், Tamilnadu BJP பொறுத்தவரையும் பர்சன்டேஜ். இந்த கேமை எங்க பேலன்ஸ் பண்ணி கொண்டு போக போறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ரொம்ப டிபிக்கலான சுச்சுவேஷன் தான். சி, அண்ணாமலை ஒரு பெரிய மாஸ் கிரியேட் பண்ணிட்டாரு. இப்ப பர்ஃபார்ம் பண்ணி ஆகணும், ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் பெரிய எலெக்ஷன் இது. சோ இவர் எப்படி கூட்டணி அமைக்க போறாரு? சி, எல்லாமே அமைச்சு இவர் ஒரு பர்சன்டேஜும் வாங்கணும், அதே நேரத்தை கொஞ்சம் சீட்டாவது கொடுக்கணும். சரி, won't expect 40 out of 40, but அந்த 1 2 3 5ன்ற ஒரு நம்பர் இருக்கும்ல, 25 சீட்ஸ் வந்து அவர் எக்ஸ்பெக்ட் பண்றாரு. That is well and good. அப்படிதான் ஒரு பார்ட்டி லீடர் இருக்கணும். எந்த ஒரு கட்சி தலைவராலும் அப்படிதான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவார். ஒரு பிராக்டிகாலிட்டி பேசும்போது சில தொகுதிகள்லாம் நம்ம பேசுவோம், இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு, இதெல்லாம் ரொம்ப நல்லா இல்லை அப்படின்னு பேசுவோம்.
இந்த சீட் கன்வெர்டிபிலிட்டிக்கு என்ன ஆக்ஷன் எடுக்க போறாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த ட்ரிக்கி சுச்சுவேஷன் எப்படி அண்ணாமலை வந்து கடந்து வர போறாருன்னு நினைக்கிறீங்க?
சோ ஒரு அரசியல் விமர்சகரா பார்க்கும்போது அண்ணாமலைக்கு ரெண்டு விதமான சேலஞ்சஸ் இருக்கு. ஒண்ணு, பார்ட்டிக்கு உள்ள அவர் சொல்ற ஒரு கேரண்டி, அப்புறம் பார்ட்டிக்கு வெளியில பப்ளிக்குக்கும் அண்ட் மக்களுக்கும் அவர் ப்ரொஜெக்ட் பண்ற ஒரு அல்டர்னேட்டிவ். இது ரெண்டு இருக்கு. பார்ட்டிக்குள்ள டாப் பீப்புள் கிட்டக்க அவர் வந்து ஒரு கிளாரிட்டியோட இருக்கணும். இந்த எலெக்ஷன் நான் வந்து பர்சன்டேஜ் காமிக்கிறது தான் அப்படின்னும், இல்லைன்னா இந்த எலெக்ஷன் நான் வந்து 1 or 2 seeds கொண்டு வரதுதான் அப்படிங்கிற அந்த கிளாரிட்டி அவருக்கு இருக்கும். He has to give what is his priority, what is his objective regarding 2024 election. ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவருக்கு உண்டான ஸ்ட்ராட்டஜிஸ் வகுக்கப்படும். ஒரு டால் கிளைம்ஸும் இல்லாம, அதே நேரத்துல ரொம்ப டிசார்டன்ட்டும் இல்லாம, ரொம்ப பிராக்டிக்கலா இந்த எலெக்ஷன் வந்து நான் பர்சன்டேஜை காமிக்க விரும்புறேன், BJP ய மோர் தென் 15%க்கு எடுத்துட்டு போகணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னும், இல்லைன்னா எக்ஸிஸ்டிங் இப்ப ரொம்ப சாதகமான சூழ்நிலை இருக்குது, அதை வச்சுக்கிட்டு இப்ப இருக்கிற கூட்டணி பார்ட்டிஸையும் வச்சுக்கிட்டு நான் வந்து I will bring at least ஒரு couple of seats or 5 to 6 seats அந்த மாதிரி கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து கொண்டு வரேன் அப்படின்னும், இல்லைன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கா இன்னென்ன சீட்ஸை நான் வின் பண்ணி காட்டுறேன் அப்படின்னும், இந்த மாதிரி ப்ராப்பரான ஒரு கிளாரிட்டி இருக்கணும். இது உள்ள. வெளியில என்னன்னு கேட்டீங்கன்னா இவர் மக்களுக்கு என்ன மாதிரி மெசேஜ் கொடுக்கிறாரு. சோ ஒரு பக்கம் DMK, இன்னொரு பக்கம் ஏடிஎம்கே அப்படின்னு ரெண்டு ஆண்ட கட்சிகள் அப்படிங்கிற போது, சோ இதை வந்து எப்படி வந்து அவர் பேலன்ஸ் பண்ண போறாரு. So he has to give the right message. இந்த எலெக்ஷன்ல நாங்க தனியா நிக்கிறோம், நாங்க நின்னா இவ்வளவு சீட்ஸ் வருது, இல்ல இவ்வளவு ஓட்டு வருது. ஏன்னா இது மட்டும் கூட நிக்காம இந்த இவருக்கு கிடைக்கிற ஓட்டோ சீட்டோ இது வந்து 2026க்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆக போகுது. 2024ல அவர் இழக்கிறதற்கு ஒண்ணுமே இல்லை. ஆனா 2026க்கு இதனால பெறக்கூடியது நிறைய இருக்கு. சோ அதை வந்து இவர் கவனத்துல வச்சுக்கணும். இது ரெண்டாவது பாயிண்ட். இன்னொன்னு எல்லாரும் என்ன சொல்றாங்க, மோடி அவர்கள் வந்து Tamilnadu ல இருக்கணும் அப்படின்னு. I don't think that is இந்த ஒரு அந்த மாதிரி ஒரு ப்ராப்பரான அனுகூலமான சூழ்நிலை உருவாகி இருக்கிறதா எனக்கு தெரியல. ஏன்னா பிரதமர்
ஆனா அந்த பாயிண்ட்டுக்கு நான் வரேன். கச்சத்தீவு வந்து மூவ் பண்றத பாத்தீங்கன்னா இதுக்காகவே மூவ் பண்ற மாதிரி இருக்கு. எனக்கு என்ன, he has been a PM for 9 years, but last 6 months அந்த கச்சத்தீவு மேட்டரை வந்து இல்ல எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா 95% டீல் ஓவர், அது லாஸ்ட் 5% தான் வந்து இது இருக்கு, அதை வந்து அவரால் புல் ஆஃப் பண்ண முடியும் தான் சொல்றாங்க. திடீர்னு வந்து என்ன சொல்றாங்க, ராஜன் மூலமா வந்து தமிழ் தேசியம் பேசுறவங்க வந்து மோடிக்கு சார்பா பேசுறாங்க, மோடி மாதிரி ஒருத்தர் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு பேசுறாங்க. சோ இதெல்லாம் ஒரு கணக்கு வச்சு பார்க்கும்போது அந்த எண்ணமும் இருக்கலாம்ல, மோடிக்கு இருக்க கூடாதா, ஏன் நிக்க கூடாதா?
இல்ல, நிக்கிறத பத்தி பிரச்சனை கிடையாது. There should be a conducive atmosphere for ஒரு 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 எலெக்ஷன் அப்படிங்கிறது வந்து it is a different thing. இப்போ ஒரு எலெக்ஷன்ல நிக்கும் போது ஃபுல் எனர்ஜியையும் Tamilnadu டிலேயே அவர் போடும்படியா இருக்கும். ஏன்னா இங்க இருக்கிற கேடர்ஸ் எந்த அளவு எனர்ஜைஸ்டா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு, இங்க இருக்கிற ஓட்டர்ஸ் எந்த அளவு இருக்காங்கிற ஒரு பாயிண்ட். அவர் எலெக்ஷன்ல நிக்கிற போது அதுக்கு உண்டான ரிப்பிள் எஃபெக்டும் இருக்கணும். அப்ப யூபியில அவர் போய் நிக்கிறாரு அப்படின்னா யூபியில ஏற்கனவே கல்யாண் சிங்கும் பாக்கி சில RSS தலைவர்களோ BJP தலைவர்களோ அங்க ஒரு பெரிய ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் போட்டு வச்சிருந்தாங்க. பிளஸ் அவர் யூபியில நிக்கிறதோட ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் பாத்தீங்கன்னா பீகார்ல இருந்தது, பக்கத்துல இருக்கிற பெங்கால்ல இருந்தது, கீழே பக்கத்துல உத்தராகண்ட்லயோ கீழே இருக்கிற ஒரிசாலயோ அந்த அளவுக்கு அவரால் வந்து அந்த ரிப்பிள் எஃபெக்ட கொடுக்க முடிஞ்சுது. வேற Tamilnadu ல நின்னா அதோட ரிப்பிள் எஃபெக்ட் பாண்டிச்சேரியிலயோ ஆந்திராலயோ பெரிய அளவுக்கு கொடுக்காது, because of the party's cadre strength and demographic issues. So அதனால Tamilnadu ல நிற்பது வந்து அந்த அளவுக்கு ஒரு பிராக்டிக்கலான அப்ரோச் கிடையாது. ஒரு பாயிண்ட். கச்சத்தீவை பத்தி சொன்னீங்க. கச்சத்தீவுடைய ப்ராப்ளம் என்னன்னா it is a geopolitical issue. அது வந்து ஒரு மாசத்துல நடக்கும்னு நினைப்போம், அது 6 மாசமும் ஆகலாம், 8 மாசமும் ஆகலாம், ஒரு வருஷமும் ஆகலாம், சமயத்துல 5 வருஷமும் ஆகலாம். ஏன்னா அது ஒரு இஷ்யூவை பேஸ் பண்ணின மட்டும் கிடையாது, அதுக்கு so many factors will influence it. அப்படிங்கிற போது அது எல்லாமே எல்லா பாயிண்ட்டும் கரெக்டா நடக்கிற போதுதான் அந்த கச்சத்தீவு வந்து ஃப்ரக்டிஃபை ஆகும். அண்ட் மோடி என்ன நினைப்பாரு அப்படின்னா, ஒரு எலெக்ஷன் பாயிண்ட் ஆஃப் வியூக்கு இந்த கச்சத்தீவு இஷ்யூ வந்து ஃப்ரக்டிஃபை ஆகணும்னு அவசர கதியில முயற்சி செஞ்சு அது பெரிய ப்ராப்ளம்லயும் கொண்டு போய் விடக்கூடாது. So let it takes its own time. எப்படி ஜம்மு காஷ்மீர்ல 370 அப்ரகேஷன் வந்து ரொம்ப யோசிச்சு முடிவெடுத்தது, 2014ல இருந்தே அவங்க பிளான் பண்ணிருப்பாங்க. பட் அதான் முடிஞ்சது 2019ல. So it has taken a very long way. கச்சத்தீவுக்கும் அந்த மாதிரி டைம் ஆகும், ஆனாலும் நல்லது. ஏன்னா even if it is come late, but அது நல்லா ஃப்ரக்டிஃபை ஆயிடுச்சு அப்படின்னா அது ஒரு நல்ல விஷயம் தானே. சோ அது மட்டும் இதுக்கு வந்து ஒரு இன்ஃபுளுன்சிங் ஃபேக்டரா இருக்கும்னு எனக்கு தோணல.
ஓகே, சரி, ஒரு பெரிய கொஸ்டின் இங்க வருது அப்படின்னா வந்து அதிமுக வாக்கு வங்கியிலேயே அவங்க கட்சிக்காக வாக்களிக்கிறவங்க அந்த 30%ல வந்து 15%, இன்னொரு 15% வந்து ஆன்டி DMK ஓட்ஸ் இதெல்லாம் ஈஸியா வந்து அவங்க வாங்கிட்டு இருந்தாங்க ஜெயலலிதா இருந்த போதோ, ஏன் சென்ற எலெக்ஷன்ல கூட BJP கூட்டணி வச்சு அந்த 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 ஓட்டெல்லாம் வெளில விடாம சிதற விடாம எவ்வளவுக்கு எவ்வளவு வாங்க முடியுமோ வாங்கிட்டாங்க. காமன் பப்ளிக் ஓட்டை தான் அவங்க மிஸ் பண்ணாங்க. கூட்டணியில சில மிஸ்டேக்ஸ் வந்து எடப்பாடி பண்ணாது எல்லாருக்கும் தெரியும், அதை பத்தி நம்ம போக வேண்டாம். இப்ப அந்த ஆன்டி DMK ஓட்டை மோடி சார்பாகவும் பாஜகவுக்கு எப்படி அண்ணாமலை கொண்டு வர போறான்றது மில்லியன் டாலர் கொஸ்டின். அதாவது இருக்கிறது ஈஸியஸ்ட் 15% சங்க், அது 15% சங்குன்றது ரொம்ப ஈஸியா வாங்கக்கூடிய ஒரு சங்கா இருக்கு. அதை எப்படி ஒரு அப்சர்வ் பண்ணி கொண்டு வர போற, பாக்கெட் பண்ண போறான்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆமா, ஏன்னா Tamilnadu ல வந்து ஃப்ளோட்டிங் ஓட்டர்ஸ் உடைய பெர்சன்டேஜ் ரொம்ப ஜாஸ்தி. Tamilnadu ஒரு யூனிக்கான அரசியல் களம். என்ன காரணத்தினாலன்னா, ஒரு DMK ஆன்டி DMK பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறது ரொம்ப வருஷமாவே இருந்துகிட்டு இருக்கு. அதை வந்து யார் அறுவடை செய்யறாங்க அப்படிங்கிறத பொறுத்து அந்த ஓட்ஸ் வந்து கன்வெர்ஜ் ஆகும் ஒரு இடத்துல. அது வந்து முதல்ல காங்கிரஸ் இருந்தது, காங்கிரஸ் வீக் ஆனதுக்கு அப்புறம் ஏடிஎம்கே வந்தது. ஏடிஎம்கே கொஞ்சம் கொஞ்சமா வீக் ஆயிட்டு இருந்த முதல்ல எம்ஜிஆர் டயத்துல, அதுக்கப்புறம் ஜெயலலிதா வந்தாங்க. அப்பப்ப வந்து காங்கிரஸ் வந்து அதுல முயற்சி செஞ்சு பார்த்தாங்க. கடைசியில அது 1989 அந்த மாதிரி ஒரு டைமா இருக்கலாம். கடைசியில பாத்தீங்கன்னா அது திரும்ப திரும்ப அது வந்து ஏடிஎம்கேக்கே கன்வெர்ஜ் ஆயிட்டு இருந்தது. இப்பதான் BJP க்கு அவங்க மக்கள் வந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இதுல அண்ணாமலை செஞ்ச ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து எந்த விதமான பாக்கி யாரையுமே அவர் வந்து கணக்குல பண்ணாம, அவர் வந்து குறிப்பா வந்து DMK வை அவர் எதிர்க்கிறதுல எந்த விதமான அவர் ஒரு he has not taken any chance, he has taken a very principled stand. DMK எதிர்க்க வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப பிரின்சிபிள்டு ஸ்டாண்ட் அவர் எடுத்தார். சோ அது வந்து அவரோட கிரெடிபிலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணிச்சு, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட், அவருக்கு நல்ல நேரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் எதிர்க்கிற அளவுக்கு ஏடிஎம்கே எதிர்க்கல. சோ திமுகவை எதிர்ப்பதுல வந்து BJP க்கு போட்டியா ஏடிஎம்கே இருந்திருந்தாங்கன்னா அப்ப பீப்புளுக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருந்திருக்கும். ஆனா ஏடிஎம்கே ரொம்ப சைலண்ட் மோடுக்கு போயிட்டாங்க. சோ எதிர்க்கிற ஒரே கட்சி BJP தான் அப்படிங்கிற போது அந்த ஓட்டு BJP க்கு கன்வெர்ஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி இருக்கு. எனக்கு ஒரு நம்பிக்கை என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, Tamilnadu பீப்புள் வந்து ஒரு நியூ பாலிசிஸ வந்து என்னைக்குமே ஏத்துக்கிறதுல தயங்கினதே கிடையாது. தமிழ் மாநில காங்கிரஸ பாருங்க, ஆரம்பிச்சு எத்தனை 96 எலெக்ஷன் நான் சொல்றேன், ஆரம்பிச்சு சில நாட்களுக்கு வாரங்களுக்குள்ளேயே அவங்க வந்து அந்த பார்ட்டி வந்து எம்ப்ரேஸ் பண்ணிக்கிட்டாங்க. அப்படிங்கிற போது ஒரு பெரிய வெற்றி கொடுத்தாங்க. அந்த திமுக அண்ணா திமுக எதிர்ப்பு, அந்த நேரத்துல ஜெயலலிதாவுக்கு எதிரான அண்ணா திமுக எதிர்ப்பு அங்க இருக்கிற போது ஈஸியா they were able to capitalise. அதே மாதிரி ஒரு சூழ்நிலை வரும் அப்படின்னு நான் பாக்குறேன். ஆனா அது ஏற்பதற்கு BJP தயாரான நிலையில இருக்கணும். அப்பதான் they will be able to reap the benefits.
Okay, பேசிக்கிட்டே இருக்கும்போது நீங்களே இந்த வார்த்தையை சொன்னீங்க, வந்து ஏற்கிற நிலைமையில பாஜக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இன்றைய தேதியில் அந்த நிலையில் பாஜக இருக்கிறதா?
இன்றைய தேதியில கேட்டீங்கன்னா இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதை நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஒரு பொசிஷனுக்கு வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பொசிஷனுக்கு அவங்க வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது வரைக்கும் வரல. ஆனா அதை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் நான் உறுதியா சொல்றேன். ஏன்னா ஒரு சில பாராமீட்டர்ஸ் இருக்கு. என்னுடைய ஒப்பீனியனை நான் சொல்றேன். முதல்ல ஒரு சில கான்ஸ்டிடியூவன்சிஸ், அந்த கான்ஸ்டிடியூவன்சிஸ் அவங்க ஸ்ட்ராட்டஜிக்கா ஐடென்டிஃபை பண்ணி அதுல வேலை ஆரம்பிச்சிருக்காங்களா ஒண்ணு, அதுக்கு உண்டான கேண்டிடேட்ஸை செலக்ட் பண்ணி அதுல அவங்க கவனம் செலுத்திருக்காங்களா அப்படிங்கிறது ரெண்டு, மூணாவது குறிப்பான அந்த கான்ஸ்டிடியூன்சி ரிலேட்டட் இஷ்யூஸ் இருக்கும், சோ அதை எடுத்து பேசுறாங்களா அப்படிங்கிறது இருக்கு மூணு. அண்ட் மோடியோட ஸ்கீம்ஸ், மோடி தான் வரப்போறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த மக்கள்கிட்ட விதைச்சிருக்காங்களா, இது ஒரு நாலு. கூட்டணி கட்சிகள், அவைலபிள் கூட்டணி கட்சிகளோட கோஆர்டினேட் பண்ணி அவங்களோட வந்து அனுசரணையா போய்கிட்டு இருக்காங்களா, ஏன்னா அதிமுக எல்லாருமே போயிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்துல இது இருக்கு. சோ இவ்வளவு இஷ்யூஸ் இருக்கு. இதுல எந்த அளவுக்கு வந்து அட்ராக்ட் பண்ணிருக்காங்கிறது நீங்க எல்லாம் ஃபீல்டுல இருக்கீங்க, you may know better. எந்த அளவுக்கு நான் சொன்ன பாராமீட்டர்ஸ் எல்லாம் ஃபுல்ஃபில் ஆயிருக்கு அப்படிங்கிறது ஒரு இஷ்யூ இருக்கு. அவர் வந்து அவர் அண்ணாமலையோட ஒரு விஷயம் நான் பாக்குறது என்னன்னா, அவர் வந்து ஒரு இந்த யாத்திரை மூலியமாக he has built a big imagination for the people. அதாவது ஒரு தலைவராகவும் ஒரு அல்டர்னேட்டிவ் பார்ட்டியாகவும் ஒரு ஐடியாவை அவர் செல் பண்ணியிருக்காரு. பட் அந்த ஐடியா வந்து பிராக்டிக்கலா it has to convert into seats or votes. நாளைக்கு இல்லைன்னா என்ன ஆவாங்கன்னா வந்து வேடிக்கை பார்ப்பாங்க, சியர் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் ஓட்டை மட்டும் மாத்தி போட்டுருவாங்க. சோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு போயிடக்கூடாது. To be very careful with the voters. ஏன்னா ஓட்டர் சென்டிமெண்ட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். Telangana is a very big example for it. நீங்க நினைச்சு பாருங்க, 2019ல 4 சீட் ஜெயிச்சாங்க BJP பார்லிமெண்ட். அதுக்கப்புறம் கிரேட்டர் ஹைதராபாத் எலெக்ஷனா இருக்கட்டும், துபக் எலெக்ஷனா இருக்கட்டும், ஹுசூராபாத் எலெக்ஷனா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா எலெக்ஷன்லயும் அவங்க ஜெயிச்சாங்க. They built a very big imagination. ஆனா பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் கொஞ்சம் தயங்கி கொஞ்சம் சோர்ந்துட்டாங்க 2022 to 2023. அதனால என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா அல்டிமேட் பெனிஃபிஷியரி காங்கிரஸ் தான். சோ இது போன்று ஒரு சூழ்நிலைக்கு அவங்க போறாங்களா, are they going to repeat it அப்படிங்கிறத இங்க இருக்கிற Tamilnadu BJP ல உள்ள லீடர்ஸ் தான் முடிவு பண்ணணும்.
ஓகே.
பெரியாரிஸ்ட் பாலிடிக்ஸை அண்ணாமலை வந்து கையில எடுத்திருக்காரு. இப்ப நீங்க பார்க்கலாம், இன்ஃபேக்ட் ஸ்ரீரங்கம் கோயில் வாசல் அது நடந்தது. இது ஒரு பூஸ்ட் கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா? இது என்ன ஆன்டி DMK ஓட்ஸ் அப்சர்வ் பண்றதுக்கு இது ஹெல்ப் பண்ணும்னு நினைக்கிறீங்களா?
Tamilnadu ஐ பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச ideological issues will not help, governance issue will help. ஒரு இங்க இருக்கிற ஒரு அரசாங்கம் எங்கெங்கெல்லாம் தவறு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத ஹைலைட் பண்ணி அது மூலியமா அவங்கள கார்னர் பண்ணால் மட்டும்தான். ஏன்னா பீப்புள் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி பார்ப்பாங்க. ஐடியாலஜிக்கல் இஷ்யூஸ், எமோட்டிவ் இஷ்யூஸ் இதெல்லாம் ஒரு பக்கம், governance issue will be a different one. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஃபிளட் எடுத்துக்கோங்க. சென்னையில ஏற்பட்ட இப்ப recent flood, it has created ஒரு மேசிவ் ஆன்டி இன்கம்பன்சி. ஆனா இது எலெக்ஷன் வரைக்கும் போகுமா அப்படின்னு கேட்டா அது சந்தேகம் தான். பட் அந்த எலெக்ஷன் டயத்துல இந்த இஷ்யூஸை ஞாபகப்படுத்த வேண்டியது எதிர்கட்சிகளோட வேலை. வேற நீங்க சொன்ன மாதிரி இந்த ஐடியாலஜிக்கல் இஷ்யூஸ், இவிஆரோட இஷ்யூஸ் இதெல்லாம் பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு பெருசா இது பண்ணும். It may help to அவருடைய பொசிஷனை வந்து அவருடைய ஐடியாலஜி அவர் பொசிஷன் பண்றதுக்கும் where he stands in politics, whether right விங்கா, லெஃப்ட் விங்கா, ஹிந்துத்வாவா, டிராவிடியன் ஐடியாலஜியா, அந்த மாதிரி விஷயங்களை ஐடென்டிஃபை பண்ண உதவுமே தவிர இது மக்களிடம் வந்து ஓட்டு பெற்றுக் கொடுக்கும் என்றோ ஓட்டு வந்து இழக்கும் என்றோ அந்த மாதிரி நான் நினைக்கவே இல்லை.
ஓகே, நீண்ட நேரமாக பல கேள்விகளுக்கு உங்கள் ஸ்டைல்ல எப்போ போல ரொம்ப ஒரு பிராக்டிக்கலா பல பதில்களை சொல்லியிருக்கீங்க. 24 தேர்தல் ரொம்ப நெருக்கத்துல இருக்கும், நிறைய பேச வேண்டியது இருக்கு. தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம் ஸ்ரீகுமார்.
நன்றி, வணக்கம், ஜெய்.